Praise the Lord. யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை பார்க்கும் பொழுது, மோசே தன் கையை ஏறெடுக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள், அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலர்களுக்கும் அமலேக்கியர்களுக்கும் நடந்த யுத்தத்துல மோசே, ஊர், ஆரோன் ஆகிய மூன்று பேரும் மலையின் உச்சிக்கு சென்று வானத்திற்கு நேராய் கரங்களை உயர்த்தி ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்து ஜெபித்தார்கள். மோசேனுடைய கரம் வானத்திற்கு நேராய் உயர்ந்து ஜெபிக்கும் பொழுது இஸ்ரவேலர்கள் ஜெயித்தார்கள். கரம் தளர்ந்து போய் பலவீனப்பட்டு கீழே இறங்க இறங்க அமலேக்கியர்கள் ஜெயித்தார்கள். இதை பார்த்த ஊரும் ஆரோனும் மோசேனுடைய கரம் கீழே இறங்காதபடிக்கு மோசேனுடைய கரத்தை தாங்கி பிடித்து கொண்டார்கள். பிரியமானவர்களே, வானத்தை நோக்கி பார்த்தாதான் பதில் கிடைக்குமா? ஆண்டவர் பூமியில எங்கேயும் இல்லையா? இப்படியெல்லாம் கேள்வி கேட்கிற ஜனங்க எல்லா இடத்துலயும் பூமியில நிறைஞ்சிருக்காங்க. இந்த நாள்ல ஒரு சாதாரண விஷயத்துக்கும் கூட பல கேள்வியை கேட்கிற மக்களை தான் நம்ம பார்க்க முடியுது பாருங்க. வேதம் நமக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. வேலை செய்யும் போது, உலக வேலை, குடும்ப வேலை, ஆபீஸ் ஒர்க்கு எல்லாத்தையும் செய்யும் போது ஜனங்க மக்கள் ஓடி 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 செய்வாங்க பாருங்க, நல்லா உற்சாகமா செய்வாங்க. ஆனா ஜபத்துல உட்காரும் போது அரை முட்டியில உக்காந்துக்கிருவாங்க, சப்பளங்கால் போட்டு உக்காந்துக்கிருவாங்க, நெத்திய கொண்டு போய் தரையில முட்டிக்கிட்டு ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் பண்ணி அப்படியே தூங்கிடுவாங்க பாருங்க. சோர்வுக்கு இடம் கொடுத்துருவாங்க. கீழே பூமியில பிசாசு தான் இருக்கிறான், நரகம் தான் இருக்குது, பாதாளம் தான் இருக்குது. பாதாளத்தை நோக்கி ஜெபம் பண்ண பண்ண பிசாசு நல்லா போட்டு அமுக்குவான் தான். நம்முடைய ஜெபமானது பரலோகத்தை நோக்கி ஏறெடுக்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, வேதத்துல வாசிக்கிறோம், வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி. தேவன் வானத்துல இருக்கிறார், நாம் பூமியில இருக்கிறோம். ஆனப்படினால வார்த்தைகள் சுருக்கமாய் இருப்பதாக. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து ஐந்தப்போ ரெண்டு மீனை மக்களுக்கு அவர் ஆசீர்வதித்து கொடுக்கும் பொழுது வானத்தை அண்ணாந்து பார்த்து வானத்திற்கு நேராய் உயர்த்தி அதை ஆசீர்வதித்து கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர் ஞானஸ்நானம் பெற்று கரையேறும் பொழுது வானம் திறக்கப்பட்டு அங்கிருந்து பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல இறங்கி அவர் மீது அமர்ந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறதை வேதத்திலே வாசிக்கிறோம். எலியா ஜெபிக்கும் பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து பலியை பட்சித்து ஏற்றுக்கொண்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆவிக்குரிய அத்தனை ஆசீர்வாதங்களும் வானத்துலதான், பரலோகத்துலதான் இருந்து இறங்கி வருகிறது. பிரியமானவர்களே, பரலோகம், அபிஷேகம், தேவ பிரசன்னம், தேவ மகிமை, தூதர்கள், இது போன்ற ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் அவ்வளவும் வானத்தில இருந்து அவைகள் நம்மை நோக்கி இறங்கி வருகிறவைகளாய் இருக்கிறது. கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில இருக்கிறது பிரியமானவர்களே. சிங்காசனத்திற்கு நேராக நம்முடைய கரங்களை உயர்த்தி ஜெபிப்போமே ஆனால் அந்த ஜெபமானது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. நீங்க வேணா ஜெபம் பண்ணி பாருங்களேன். நல்ல நெடுமுழங்கால் படியிட்டு கைய வானத்துக்கு நேர நீங்க உயர்த்தும் பொழுது ஒரு விசேஷித்த பிரசன்னம் இறங்குவதை உங்களால உணர முடியும். என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்லுகிறேன் பிரியமானவர்களே. நெத்திய கொண்டு போய் தரையில முட்டிக்கிட்டு சப்பளங்கால் போட்டுக்கிட்டு நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, அப்படியே சத்ரு உங்களை தரையோட போட்டு அமுக்கிடுவான். படுத்து கொஞ்ச நேரத்துல அதே இடத்துல படுத்து தூங்கிடுவீங்க. இப்படிப்பட்ட ஒரு ஜெப வாழ்க்கை நம்முடைய குடும்பத்துல எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி நாம் பார்ப்போமே ஆனால் கட்டாயம் நம்முடைய விண்ணப்பத்திற்கு பதில் வரும். ஆயக்காரனுடைய ஜெபத்தை பார்க்கும் பொழுது வானத்தை அண்ணாந்து பார்க்க துணியாமல் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பரிசுத்தமான தேவனுடைய சமூகத்தை நோக்கி பார்க்க அவன் துணியவில்லை பிரியமானவர்களே. தேவனாகிய கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை தாழ்ந்தவனாகிய நம்மை நோக்கி அவர் பார்க்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய ஜெப வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருக்கிறது பிரியமானவர்களே. ஆனபடியினால வேதம் கற்றுக் கொடுக்கிற இப்படிப்பட்ட பாடங்களை நாம் கற்றுக்கொண்டு அதன்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறுவோம். தேவ பிரசன்னத்தை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம். சோர்ந்து போகாமல் ஜெபிப்போம். உலகத்தை ஜெயிப்போம். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.